Hello, welcome to Flearn Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Microsoft Excel நம்ம யூஸ் பண்ணுற நேரத்தில் கரன்சி ஃபார்மேட்டை நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது நீங்கள் நார்மலாக வந்து Microsoft Excelல ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு வேல்யூ ஒன்று டைப் பண்ணிவிட்டு, ரைட், இதை டைப் பண்ணதுக்கு பிறகு இது நார்மலாக ஜெனரல் அப்படின்ற ஃபார்மேட்டில் காட்டும், ரைட். அப்போ உங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு தேவையான மாதிரி உங்களுக்கு கரன்சி அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இடத்துல கரன்சி அப்படின்றது சேஞ்ச் ஆகிரும். அண்ட் உங்களுக்கு இந்த கரன்சியோட ஃபார்மேட்டை உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த நம்பர் அப்படின்ற இந்த குரூப்பில் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல கரன்சிக்குரிய சிம்பிளை உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சிம்பிள் இப்போ இதில் ஆட்டோ வந்து டொலர் அப்படின்ற சிம்பிள் வரும். அண்ட் உங்களுக்கு வேண்டிய கரன்சியை இந்த இடத்துல உங்களுக்கு செலக்ட் பண்ணி உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம், ரைட். அப்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கரன்சி ஃபார்மேட் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல தேடி உங்களுக்கு அதை ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அண்ட் அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது நமக்கு இந்த கரன்சி ஃபார்மேட்டில் ஏதாவது ஒரு ஃபார்மேட் டிஃப்ரெண்ட்டாக தேவைப்படுது, நம்ம அடிக்கடி கரன்சி அப்படின்னு கிளிக் பண்ணணும். இப்போது நமக்கு AED அப்படின்னு சொன்னால் இந்த AED, okay, இந்த AED, right. அப்போது இந்த மாதிரி AEDக்கு நமக்கு மாற்றிக்கலாம், ரைட். அப்போது கரன்சி ருபீஸ் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு எங்களுக்கு ருபீஸ் அப்படின்றத சர்ச் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ருபீஸ் அப்படின்றது இங்கே இடத்துல உங்களுக்கு பார்க்கலாம், ரைட். அப்போது நம்ம இந்த இடத்துல நமக்கு தேவையான மாதிரி இப்படி ஸ்க்ரோல் பண்ணி கீழே வர நேரத்தில் ருபீஸ் அப்படின்றது இருக்கும், ரைட். அப்போது நமக்கு அடிக்கடி இந்த ருபீஸ் அப்படின்றது இந்த இடத்துல தேடுறது சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கரன்சின்னு கிளிக் பண்ணுற நேரமே நமக்கு இந்த கரன்சி ஃபார்மேட் ருபீஸில் தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீலங்கன் ருபீஸ் ருப்பியால் அப்படின்னு போட்டிருக்கு. அண்டு உங்களுக்கு தமிழில் வந்து RS அப்படின்றது இந்த இடத்துல தரப்பட்டிருக்கும், ரைட். நீங்கள் மேலே மெல்லமாக ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்கலாம் LKR Lanka rupees, right. Sri Lankan ருபீஸ்க்கு நம்ம LKR அப்படின்னு யூஸ் பண்ணுவோம், ரைட். உங்களுக்கு LKR அப்படின்றதையும் இந்த இடத்துல யூஸ் பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் கீழே பார்க்கலாம், உங்களுக்கு RS அப்படின்றதும் இந்த இடத்துல இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு சிக்கலாக இருக்குது, ரைட், அடிக்கடி இதில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு அப்ளை பண்ணுறது சிக்கலாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலை தான், உங்களோட பிசியில் ஸ்டார்ட்டில் போய்ட்டு கண்ட்ரோல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். கண்ட்ரோல் பேனல் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் கண்ட்ரோல் பேனல் ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் இந்த இடத்துல ரீஜன் அப்படின்றத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த விண்டோ ஓப்பன் ஆகினதுக்கு பிறகு இதில் நீங்கள் அடிஷனல் அப்படின்றத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கு பிறகு இந்த இடத்துல நம்பர்னு ஒன்று இருக்கும். இதில் நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சிம்பிள் எல்லாமே இந்த மாதிரி தான் நம்ம டிஃபால்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய சிம்பிள்ஸ் இருக்கும். கரன்சி அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு கரன்சியோட சிம்பிள் இந்த இடத்துல டொலர் சைன் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து RS அப்படின்னு டைப் பண்ணி வேணால் டொட் ஒன்று ப்ரெஸ் பண்ணிக்கலாம், ரைட். நமக்கு RS அப்படின்றது தான் வேணும், ருபீஸ் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ண போகிறோம், ரைட். அதே போல் நீங்கள் இந்த இடத்துல அப்ளைன்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த RSன்றது அப்ளை ஆகும். அண்ட் டைமில் நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரைட். நம்ம டிஃபால்ட்டாக வந்து இந்த டைம் தான் யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஏஷியன் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லாருமே டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மந்த் டேட் இயர் அப்படின்றத யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டேட் மந்த், இயர் அப்படின்றது. ரைட்? அமெரிக்கன் ஃபார்மேட்டில் வந்து மந்த், டேட், இயர் அப்படின்றது யூஸ் பண்ணுவாங்க. நம்ம யூஸ் பண்ணுறது டேட். இப்போ முதலாவது வரணும் நமக்கு வந்து டேட் வரணும், டி வரணும், அதுக்கப்புறம் மந்த் வரணும். அப்போ நான் இந்த இடத்துல டி டி அப்படின்னு ரெண்டு போடுறேன். என்ன சொன்னால் 12 13 வார நேரத்தில் 2 நம்பர் வரும். ஸ்லாஷ் போட்டுட்டு எம்எம் அப்படின்னு போட்டுட்டு ஸ்லாஷ் போட்டுட்டு வையில் 4 வை போட்டுக்கிறோம். இயரில் நம்ம வந்து 4 போட்டுக்கிறோம். போட்டுட்டு நீங்கள் அப்ளைன்னு கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க. இப்போ நம்ம இதை ஓகே அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு எக்ஸலில் ஒர்க் பண்ணுற நேரத்தில் இந்த இடத்துல கிளிக் பண்ணி நம்ம ஜஸ்ட் இதில் போயிட்டு கரன்சி அப்படின்னு கொடுத்தாலே நமக்கு ருபீஸ் அப்படின்றது இந்த இடத்துல லோட் ஆயிரும். நமக்கு சிம்பிளாக இந்த மாதிரி நம்ம வேண்டிய வேல்யூ நமக்கு தேவையான வேல்யூவை டைப் பண்ணிவிட்டு நமக்கு இந்த இடத்துல போயிட்டு இப்போ கரன்சி அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு ருபீஸ் அப்படின்றது இலகுவான முறையில் இந்த இடத்துல லோட் ஆகும். அப்போது இந்த செட்டிங்ஸை செய்து பாருங்கள். உங்களுக்கு எக்ஸலில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் வந்து போடுங்க. Thank you.